அடாடாடாடாடாடா, பேக்கரியை டெவலப் பண்ணது போதும், பண்ணு வேணும் வெண்ண வேணும்னு உசுர வாங்குறாங்க ஐயா. ஹலோ, இதுக்கு மேல ஒரு அடி விழுந்துச்சு சேகர் செத்துருவேன்.
என்னடா பண்ணுவ? யாருடா சேகர்?
வேற யாரு, நான் தான். தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க. நாங்க அடி வாங்காத ஏரியாவே கிடையாது. எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது. நீ என்னமோ ரெண்டு அடி அடிச்சுட்டு பெருசா பீத்துற. இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா. பண்றணும் பீலா விடணும் அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது.
மாட்டினாண்டா சப்ளையர்.
4
2 போதுண்ணே.
எங்கடா புரோட்டா?
நீ வர்ற வரைக்கும் வச்சுக்கிட்டு இருப்பாங்களா? போய் புரோட்டா எடுத்துட்டு வாயா. இந்தாயா சால்னா வச்சுட்டு போ.
ஓகேவா? ஊத்திட்டு
சீக்கிரம் எடுத்துட்டு வாயா. எடுத்துடா போயா.
செந்தில்.
ம் ம் ம்
சாப்பிடு.
நல்லாத்தான் இருக்கு. போய் எடுத்துட்டு வா. ஏய் சால்னா சால்னா. போதும், 50 சாப்பிட்டாச்சு.
டேய் 42 தான்டா சாப்பிட்டுருக்க.
50 சாப்பிட்டாச்சுண்ணே.
டேய் கோட்டை வேணா எண்ணி பாருடா, 42 தான்டா.
அண்ணே 50 சாப்பிட்டு எனக்கு தெரியாதா?
வச்ச எனக்கு தெரியாதா 42 தான் சாப்பிட்டேன்னு?
முடியாது முடியாது முடியாது. நீ கல்லாட்ட அடைங்க, நான் ஒத்துக்க மாட்டேன். நான் சாப்பிட்டேன். எல்லா கோட்டையும் அழிங்க. நான் முதல்ல இருந்து சாப்பிட்றேன். நீ போய் புரோட்டா எடுத்துட்டு வா. டே அப்புக்குட்டி, நீ போய் கோட்டை போடுறா.
அதுக்கு என்ன போட்டுருவான்.